வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். பிக் பாஸ் 9 ரொம்ப பரபரப்பாகவே போயிட்டு இருக்கு. எந்த பிக் பாஸ்லையுமே இவ்வளோ பரபரப்புகள் கிடையாது, இவ்வளோ கான்ட்ரவர்சி கிடையாது. இந்த நிகழ்ச்சியே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்லாம் நிறைய பேர் போர்க்கொடிலாம் தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட். இந்த சனிக்கிழமை எபிசோடில் விஜய் சேதுபதி வந்த பிறகு சில மாற்றங்கள் இருந்தது. ரொம்பவே ஸ்ட்ராங்காக கேள்வி கேட்டார். விஜய் சேதுபதியே தொடர போகிறது இல்லை, கமலஹாசன் உள்ளே வர போறாருன்னா தகவல் வந்தது இல்லையா? அது இல்லை, விஜய் சேதுபதி தான் இந்த நிகழ்ச்சி முழுதும் தொடர்ந்து ஆங்கரிங் பண்ண போறாரு, ஹோஸ்ட் பண்ண போறாருன்ற தகவல்கள் கிடைக்குது. ஸோ விஜய் சேதுபதி ஃபுல் எபிசோட் அவர் தொடருவார். ரைட். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, போட்டியாளர்கள்லாம் வந்து சரியில்லை. அவங்க வந்து ஒரு இப்போ நம்ம திவாகர் சொல்கிற மாதிரி தராதரம் இல்லாதவங்க அப்படின்லாம் நம்ம நிறையா பேச்சுகள்லாம் கேட்குறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு வந்திருக்கோம், அந்த பிக் பாஸ் கப்பை அடிக்கிறது தானே வந்திருக்கோம், அந்த எண்ணத்தையே மறந்துட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே உள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட்டு, அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை, அவங்களுக்குள்ளேயே ஒரு ஈகோ, முக்கியமாக வார்த்தைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. பிக் பாஸோடைய அனௌன்ஸ்மெண்ட்டை கூட மதிக்க மாட்டாங்க. விஜய் சேதுபதி கூட அவர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களால பதில் சொல்ல முடியல. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸாக பிரிஜின், சாண்ட்ரா மற்றும் திவ்யா மற்றும் பார்கவ்லாம் போயிருக்காங்க. இவங்க போன பிறகு அவங்க ஷேக் பண்ணுவாங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கடை இருந்தால் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது உபகரணம் யூஸ் பண்ணி அந்த சாக்கடையை க்ளீன் பண்ணுவோம். அது மாதிரி தான் இந்த பிக் பாஸ் 9ல் சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க, சில மாற்றங்களை பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் அதை ஷேக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா விஜய் சேதுபதியோடைய ஃப்ரெண்டு தான் போயிருக்காரு. அதாவது அவர் தான் வந்து மிஸ்டர் பிரஜன். ஸோ கொஞ்சம் நிறையா சொல்லி தான் அமைச்சிருப்பாங்க. திவ்யா கணேஷை பற்றி கூட நம்ம கமருதீன் ஒரு வார்த்தைகள் விட்டுருப்பாரு. ஸோ கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட் நிறையா இருந்தால் கூட கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபார்மலாக இருக்கும். ஸோ இந்த பிக் பாஸ் 9 பற்றி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபாசம் ஆபாசம் ஆபாசம். அவங்க ஆபாசம் சொல்கிறது யாரை பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ அந்த அரோராவை அவங்க தூக்கியிருக்கலாம் அந்த எபிசோடில். பட் அவங்க அரோராவை எடுக்கலை, கலையரசன் எடுத்துட்டாங்க. கலையரசன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த 24x7 அந்த லைவ் ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 தடவைக்கு மேலே கெட்ட வார்த்தைகளை பேசியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா இப்போ ஒரு பிக் பாஸ்குள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லி தான் அனுப்புவாங்க. இப்போ விஜய் சேதுபதி என்ன சொன்னார், நாங்கள் வந்து சைக்காலஜிக்கல் டெஸ்ட் எடுப்போம், 5-6 சைக்காலஜிக்கல் டெஸ்ட் எடுத்து தான் இந்த பிக் பாஸ்ல நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்படி முடிவு பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது மூணாவது நாளே பார்த்தீங்கன்னா நந்தினி பிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ என்ன சைக்காலஜி டெஸ்ட் எடுத்தாங்கன்னு தெரியல. சரி, இப்போ அதை விட்டுறலாம். இந்த BB9 வந்து இனிமேல் எந்த பார்வையில் போகும் அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு சண்டைகளும் இருக்கணும், நிறையா வந்து என்ன சொல்கிறது, அந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களும் இருக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்னா அவங்க எப்படி சமைக்கிறாங்க, அதை எப்படி சாப்பிட்றாங்க, காலையில் எப்படி ரெடி ஆகுறாங்க, பிக் பாஸ் ஆலோசனை எப்படி வந்து உட்கார்றாங்க, ஒரு கேம் எப்படி அணுகுறாங்க, இப்படி பல விஷயங்களை கற்றுக்கிட்டோம். போன பிக் பாஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த பிக் பாஸ்ல வர ஒவ்வொரு பார்ட்டிசிபென்ட்ஸும் நம்ம வீட்டில் ஒருத்தர், உங்க அண்ணனா இருப்பாரு, உங்க அண்ணியா இருப்பாரு, உங்க சித்தப்பாவா இருப்பாரு, உங்க அப்பாவா இருப்பாரு, உங்க தம்பியா இருப்பாரு, உங்களில் ஒருத்தரை நீங்க இந்த பிக் பாஸ்ல தேடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலதான் ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்பட்டுச்சு. ஆனா இந்த பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா யாருமே நமக்கு சித்தப்பாவும் இல்லை, யாரும் நமக்கு பெரியப்பாவும் இல்லை, யாரும் அண்ணனும் இல்லை, தம்பியும் இல்லை. ரொம்ப மோசமா, அதாவது என்னன்னா இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, கத்துறாங்க. விஜய் சேதுபதி வந்து ஸ்பீக்கர் வச்சு கத்துனது அதெல்லாம் ஓகே தான். ஆனா இவங்க எதுக்கு வந்தாங்க? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறோம். நம்ம என்ன பண்ணுவோம்? அங்க போய் ஒரு உட்காந்து அதை ஆர்டர் பண்ணுவோம், சாப்பிடுவோம், திருப்பி கை கழுவிட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு வருவோம். ஆனா இவங்க வந்து எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல. நம்ம வந்து பிக் பாஸ் கப்பை அடிக்கணுமா, இல்லை இவரை பத்தி அவரை பத்தி பேசணுமா, இல்லை இவங்களுக்குள்ள சண்டை போடணுமா? முக்கியமா அந்த லவ் கண்டென்ட்னு ஒன்று எப்பவுமே பிக் பாஸ் நடக்கும், அது இயற்கையா நடக்கணும். இவங்க வந்து ஒரு கண்டென்ட்டுக்காகவே செயற்கையா பண்ண மாதிரி இருந்தது. கடைசியில் தோத்தும் போச்சு. எஃப்ஜே வந்து வெட்டிடுவேன்னு சொல்றாரு, நாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவேன்னு சொல்றாரு. அவரை ஒன்றும் ரொம்ப அதிகமாக திட்டின மாதிரி தெரியல, சும்மா ஒரு அட்வைஸ் மாதிரி தான் பண்ணாங்க. திவாகர் வந்து ரொம்ப கோமாளித்தனம் பண்றாரு, நிறைய ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவராது அதுவாது பண்றாரு, மற்றவங்களாம் என்ன பண்றாங்கன்னே தெரியல. கனியோட முகம் வந்து குக்கு வித் கோமாளியோட கனியோட முகம் வந்து ரொம்பவே கிளியப்பட்டது, தொடத்தெரியப்பட்டது. எல்லாருமே சொல்லிட்டாங்க ராஜா மாதான்ற மாதிரி தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு. இனிமேலாவது கனி வந்து தன்னை புரிஞ்சுக்கிட்டு, அகத்தியன் அவங்களுடைய மகள், அவங்க இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தன்னை மாத்திப்பாங்க அப்படின்னு நம்புறேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் இருந்தது, குக்கு வித் கோமாளி நல்ல பேர் இருந்தது. ஆனா இங்க வந்து அதை ரொம்பவே கெடுத்துக்கிட்டாங்க. 2 வாரமே மீட் பண்ண எஃப்ஜே தம்பின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி நம்ம சபரீஷ் வந்து ரம்யாவை வந்து தங்கச்சின்னு சொல்றாரு. ஆனா இரவு வேலை 24x7 நீங்க பாத்தீங்கன்னா மடியில தான் தூங்க வச்சு தாளாட்டுறாரு. எந்த காலத்துல தங்கச்சி வந்து அண்ணன் மடியில படுக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு காலம். இந்த காலத்துல எந்த அண்ணன் வந்து தங்கச்சியை தாளாட்டி தூங்க வைக்கிறாரு? அது வந்து ரொம்ப முரண்பாடுகளாக தான் இருக்கு எல்லாமே. இதனாலதான் பிக் பாஸ் நிறைய பேர் இந்த சீசனை வெறுத்துட்டாங்க. ஒருவேளை இந்த ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் போய் அதை மாத்துறாங்களான்னு பார்ப்போம். ஆனா ஒன்னே ஒன்று, விஜய சேதுபதி இப்ப கொஞ்சம் ஒரு 90% உள்ள வந்துட்டார். முதல்ல கொஞ்சம் தயங்கிட்டுலாம் இருந்தார், இப்போ கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவர் தான் இந்த ஷோ கடைசி வரைக்கும் ஹோஸ்ட் பண்ண போறாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப 4 போட்டியாளர்கள் போயிருக்காங்களே ஒயில்டு கார்டில், இன்னும் 5 போட்டியாளர்கள் அடுத்த வாரம் போறதா கேள்வி. மொத்தம் 9 பேர் ஒயில்டு கார்டு போறதாவும் ஒரு கேள்வி இருக்கு. அது போக போக தான் தெரியும். இந்த 4 கார்டு ஒயில்டு என்ட்ரி போயிருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் போய் ஆட்டத்தை மாத்தணும். இவங்க ஆட்டத்தை மாத்துறாங்களா, இவங்களும் போய் அவங்களோட ஜெல்லாகி ரொம்ப சந்தோஷமா எங்கள் வீட்டு எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லி திரியிறாங்களான்னு தெரியல. முக்கியமா இந்த பிக் பாஸ்ல செலெக்ஷன் தான் தவறா நடந்திருக்கு. அதாவது செலெக்ஷன் இப்ப வந்து நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ, நம்ம எங்க இருக்கிறோமோ அதை பொறுத்தா நம்ம வாழ்க்கைன்ற மாதிரி போட்டியாளர்கள் தான் இந்த நிகழ்ச்சியோட இதயம். எப்படி இப்படி கோட்டை விட்டுட்டாங்க? நீங்க ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம துஷார்ன்ற ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு அவருக்கே தெரியல. விஜய் சேதுபதியே சொல்லிட்டாரு, வெளியே வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்க நீங்க நிகழ்ச்சிக்கு, அதே மாதிரி உள்ள ரெண்டு பேரும் நான் வேடிக்கை பார்க்க வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அது கூட புரியல. கமருதீன் வந்து இந்த தடவை எதுக்கு பாராட்டினானே தெரியல. அவர் எந்த வகையிலுமே மாறின மாதிரி தெரியல. ஆனா கமருதீனுக்கு எதுக்கு ஒரு பாராட்டு கொடுத்தாருன்னா, ஏன்னா அவங்களுடைய முன்னாள் காதலி என்று சொல்லப்பட்ட அந்த அனு கேரக்டர்ல வந்த பாக்கியலட்சுமி அனு கேரக்டர்ல வந்த இவங்க திவ்யா கணேஷ் வந்து அங்க போயிருக்காங்க. ஸோ இவர் கொஞ்சம் ஹாப்பியா மொமெண்ட்ஸா வந்து அந்த ஷோவை கொண்டு போவாருன்றதுக்காக, அவரை ஊக்கப்படுத்துறதுக்காக, உன் மேல எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நீ ஓகே, உன் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா கமருதீன் எந்த விஷயத்துலையும் மாறின மாதிரி தெரியல. தென் இன்னொரு மேட்டர் பார்த்தீங்கன்னா, மேட்டர் மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பாரு அண்டு கமருதீன் ஏதோ ஒரு தவறுகள் நடந்திருக்கு, பெரிய தவறே நடந்திருக்கு. அதை வந்து சொல்லாத சொல்லாத சொல்லாதன்னு இவங்க மறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்தவங்க சொல்லிட்டாங்க, சாண்ட்ரா வந்தோன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் அந்த இது தவறான விஷயம் நடந்துச்சா அப்படின்னு. உடனே இவங்க தடுத்துட்டாங்க, அதெல்லாம் அதை பற்றிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. கடைசி இவங்களுக்குள்ள சண்டையும் வந்துருச்சு. திவாகர் சொல்லிட்டதா ஒரு சண்டை வந்தது. அது இன்னும் மறைமுகமாக இருந்தாலும் கமருதீனும் பாரும் ஏதோ தவறு நடந்திருக்கு, அதனால இவ்வளோ பயப்படுறாங்க. எந்த பிக் பாஸ்லயும் இப்படி ஓப்பனாக எதுவுமே நடந்தது கிடையாது, எல்லாமே கேமரா முன்னாடி தான் நடந்திருக்கு. ஸோ அதையும் பிக் பாஸ் வந்து ஃபுட்டேஜை மறைச்சிட்டாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. என்ன இருந்தாலும் இந்த BB9 நம்ம எவ்வளோ திட்ட திட்ட திண்டுக்கல்ன்ற மாதிரி எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. BB9 சரியில்லை வேஸ்ட்டுன்னு சொல்றவங்க கூட BB9 பார்க்க தான் செய்கிறாங்க. ஸோ இனிமேலாவது BB9 அந்த போட்டியாளர்களுடைய மனசை இவங்க வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் மாற்றி ஷோவை ஒழுவாக கொண்டு போனாங்கன்னா பார்ப்போம். எதிர்பார்ப்பு தான் வாழ்க்கை இல்லையா? ஸோ BB9 அடுத்த வாரம் என்ன மாற்றங்கள் வருதுன்ற பொறுத்து தான் இந்த BB9ஓட எதிர்காலம். ஏன்னா இது வரைக்கும் சரி கிடையாது. இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் போய் அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள மாத்திட்டு நல்லா கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், உண்மையிலேயே BB9 so அடுத்த கட்டத்துக்கு போக வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம், எல்லாமே நம்பிக்கை தான். தொடர்ந்து BB9 பார்க்க தான் செய்கிறோம். நம்ம என்ன திட்டிகிட்டே இருந்தால் கூட எல்லாரும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அடுத்த வாரம் என்ன பார்க்க போகிறோம், என்ன நல்லதை பார்க்க போகிறோம், கண்டிப்பாக அடுத்த வாரம் ரிவ்யூல சொல்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.